Welcome to Tamil Cinewood. இன்னைக்கு புஷ்பா டூ திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ப்ரொமோ வீடியோவை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் மே ஒன்னாம் தேதி காலை பதினொன்னு ஐந்து மணிக்கு வெளியாகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பேனிந்திய படமா மிகப்பெரிய எதிர்பார்ப்போட புஷ்பா திரைப்படம் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வெளியாக போகுது. Vijay சேதுபதி அவர்களுடைய ஐம்பதாவது திரைப்படமான மகாராஜா திரைப்படத்துடைய டிவி உரிமத்தை Vijay டிவி வாங்கியிருக்கிறதா அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் சம்மர் ஸ்பெஷலா நேரடியாக தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் அருண் Vijay அவர்களுடைய முப்பத்தி ஆறாவது திரைப்படத்துடைய டைட்டிலா படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரெட் தலைன்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் இயக்குனர் திருக்குமரன் இயக்கத்துல அருண் Vijay, தன்யா, சித்து இதானி ஹீரோனியா நடிக்கிறாங்க. நடிகர் விஷால் அவர்களுடைய ரத்தனம் திரைப்படம் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நேரடியாக தியேட்டர் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோடைய சென்சார் அப்டேட் வெளியா இருக்கு. சென்சார் போல இந்த படத்துக்கு யூஎஸ் சான்று கொடுத்திருக்காங்க. இந்த படத்துடைய first half run time one hour sixteen minute, second half run time one hour twenty minute. So இந்த திரைப்படத்துடைய full run time two hour thirty six minute. இந்த படம் ஹரி இயக்கத்துல விஷால், பிரியா பவானி சங்கர், யோகி பாபு மற்றும் பலர் நடிக்கிறாங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கை இந்த வாரம் படக்குழு தொடங்க போறதா சொல்லியிருக்காங்க. மேலும் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய இருபத்தி மூணாவது திரைப்படத்துடைய ஆடியோ உரிமத்தை சரிகமா பதினாறு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் தற்போது நடந்துட்டு இருக்கு. சியான் விக்ரம் அவர்களுடைய தங்கலான் திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ புதிய ரிலீஸ் டேட்டை மே ஒன்னாம் தேதி படக்குழு தரப்பிலிருந்து அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் மே ஒன்னாம் தேதி இந்தியன் டூ திரைப்படத்துடைய முதல் சிங்கிள படக்குழு வெளியிட வாய்ப்பு இருக்கிறதாவும் இந்த சிங்கிளுக்கு தாத்தா வரார் தாத்தா வரார்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள்ல சித்தார்த், பிரியா பவானி சங்கர் டான்ஸ் ஆடி இருக்கிறதாவும் மே ஒன்னாம் தேதி இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக போகுது. மேலும் நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய டேக்லப் திரைப்படத்துடைய ஷூட்டிங் டெல்லியில தொடங்கியிருக்கு. டெல்லியில இன்னைக்கு இந்த படத்துடைய முக்கியமான சண்டை காட்சியை படக்குழு அதிரடியா எடுத்துட்டு இருக்காங்க. நடிகர் தனுஷ் அவர்களுடைய ராயன் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் மே ஒன்னாம் தேதி வெளியாக போறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் நடிகர் தனுஷ் அவருடைய குபேரன் திரைப்படத்துடைய ஷூட்டிங்ல தற்போது நடிச்சிட்டு இருக்கார். தனுஷ் ராஷ்மிகா மந்தனா போர்ஷனை அடுத்த பத்து நாள் படக்குழு எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் அஜித் அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலா மே ஒன்னாம் தேதி அவருடைய பில்லா திரைப்படத்தை தமிழ்நாடு ஃபுல்லா நூத்தி ஐம்பது தியேட்டர்ல ரீ ரிலீஸ் பண்ண போறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் நடிகர் அஜித் சாலினி திருமண நாள ரொம்ப கிராண்டா ஹோட்டல்ல கொண்டாடி இருக்காங்க. அந்த புகைப்படங்கள் இணையத்துல சம வைரல் ஆயிட்டு இருக்கு. மேலும் அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் அசர்பைஜான்ல ஏப்ரல் இருபதாம் தேதி தொடங்க போறதா நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இன்னும் இந்த படத்துடைய ஷூட்டிங் தொடங்கல. இதற்கு முக்கிய காரணம் படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் லைக்கா வேட்டையன் திரைப்படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை முடிச்சதுக்கு பிறகுதான் இந்த விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங்க்கு ஃபண்டு தரதா சொல்லியிருக்காங்களா. இதனால வேட்டையன் திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஏப்ரலுக்குள்ள முடிஞ்சா மே மாதம் லைக்கா படக்குழு விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை எடுக்க ஃபண்டு தர வாய்ப்பு இருக்கிறதாவும், ஸோ மே மாதம் படக்குழு அசர்பைஜான் போய் இந்த படத்துடைய ஃபைனல் ஷூட்டிங்கை ஒரு மாதத்துக்குள்ள முடிக்க வாய்ப்பு இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. இது என்னால அஜித் படத்துக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸை கேட்ட அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க. ஏன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்தபடியா அஜித் அவர்களுடைய அறுபத்தி மூணாவது திரைப்படமான குட் பேட் அக்லி திரைப்படத்திலையும் அஜித் நடிக்க போறார். தளபதி Vijay அவர்களுடைய கில்லி திரைப்படத்தை மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ணி தமிழ்நாட்டில் மட்டும் பத்து கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணி உலக அளவில் இந்த திரைப்படம் இருபது கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணி பல சாதனைகளை முறியடிச்சிட்டு இருக்கு.
ரிலீஸ் பண்ண படங்கள்லயே அதிக வசூல் செய்த திரைப்படம் அப்படிங்கிற சாதனை படைச்சிருக்கு. இந்த நிலையில படத்தை வெளியிட்ட சக்தி பிலிம் ஃபேக்டரி நிறுவனர் சக்தி வேலன் Vijay யை மீட் பண்ணி பெரிய மாலை கொடுத்து, நீங்க அரசியல்ல நிறைய சாதனை பண்ணணும், மக்களுக்கு உதவி பண்ணணும், அதே போல வருடத்துக்கு ஒரு படம் கொடுக்கணும், ஏன்னா இந்த படத்தின் மூலம் நான் லாபம் அடைஞ்சாலும் ஒரு ரசிகரா இதை நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். அந்த வீடியோ தற்போது இணையத்துல சம வைரலாயிட்டு இருக்கு. மேலும் தளபதி Vijay அவருடைய கோட் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல இருக்கார். மேற்குள்ள அந்த படத்துடைய ஷூட்டிங்கை படக்குழு முடிக்க போறார். இந்த நிலையில அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்துடைய தயாரிப்பாளர் யார் அப்படிங்கிறது தெரியாம தற்போது இருக்கு. ஏற்கனவே டிவிபி என்டர்டெய்னர் இந்த படத்தை தயாரிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த படத்திலிருந்து Vijay அவங்கள கலட்டி விட்டுருக்காங்க. இதனால இந்த திரைப்படத்தை ஏஜிஎஸ் அப்படி இல்லைன்னா செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ தயாரிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்தை ஹெச் வினோத் இயக்க போறதாவும் Vijay கிரியர்ல மிகப்பெரிய பொருள் செலவுல இந்த படம் உருவாக போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய அப்டேட்டை Vijay யுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலா படக்குழு தரப்பிலிருந்து அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதுக்குள்ள இந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் அப்டேட்டும் வெளியாயிரும். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்தபடி அவருடைய கூலி திரைப்படத்துல நடிக்க போறார். லோகேஷ் இயக்கத்துல சன் பிக்சர் தயாரிப்புல உருவாகிய இந்த திரைப்படம் மிகப்பெரிய பொருள் செலவுல உருவாகுது. இந்த நிலையில இந்த படத்துக்காக ரஜினி சம்பளமா இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறதா பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. மேலும் ரஜினியுடைய வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் மாதம் வெளியாக போகுது. சோ அந்த படம் வெளியானதுக்கு பிறகு அந்த படம் வெற்றி பெற்றா கூலி திரைப்படத்துடைய சம்பளமா ரஜினி முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல வாங்க வாய்ப்பு இருக்கிறதா பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோல நீங்க எந்த படத்துக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.